Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இருளிலிருந்து நீங்கி வெளிச்சத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அலட்சியப்படுத்தாமல் உள்வந்திருக்கின்றாய். உன்னுடைய விருப்பப்படி இன்னும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்விற்கான அற்புதம் நிகழ்ந்தே தீரும். அனைவரையும் மனமாற நேசிக்கின்றாய். யாரிடத்திலும் பொய் வேஷமோ போலி வேடமோ உன்னிடமிருந்து வெளிப்படுவது இல்லை. உண்மையான அன்பும் நேசமும் பாசமும் கருணை குணமும் கொண்டிருக்கும் நீ உண்மையாக பிறரிடத்தில் நடந்து கொள்கின்றாய். ஆனால் ஏனோ உன்னிடம் பலர் பலவிதமான பிரச்சனைகளோடு வந்து நிற்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து பல செயல்களை செய்யவும் செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நான் உன்னை ஒவ்வொரு கணமும் காப்பாற்றியபடி இருக்கின்றேன். நீ நலமாக வாழ என்னென்ன வழிவகைகளை செய்ய வேண்டுமோ அத்தனையையும் உடனுக்குடன் என் கரங்களாலேயே செய்து கொண்டும் இருக்கின்றேன். சரியோ தவறோ, எது நான் உனக்கு செய்ய வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை கொடுத்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். ஏனப்பா சரியோ தவறோ என்று சொல்கின்றீர்கள் என்று நினைக்கின்றாயா? ஆம் குழந்தையே, உன் வாழ்விற்கு சரி என்று நினைத்து நான் ஒன்றை செய்கின்றேன். அது தவறாக முடிந்து விடுகின்றது. அதற்கு காரணம் உன்னுடைய எண்ணங்கள்தான். நீ ஒன்று நினைப்பாய் என்று நினைத்து நான் ஒன்றை செய்கின்றேன். அந்த இடத்தில் நீ வேறொன்றை நினைத்து அந்த விஷயத்தை மாற்றி விடுகின்றாய். இப்படியெல்லாம் கூட நடக்கின்றதா அப்பா என்று கேட்கின்றாயா? நடக்கின்றது என் குழந்தையே. உன்னுடைய எண்ணங்கள் எல்லா நேரமும் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன், நம்பவும் செய்கின்றேன். சில நேரங்களில் பிறர் மீதான பொறாமையும் பிறர் மீதான கோபமும் வெறுப்பும் உன்னை வேறு வழியில் திசை மாற்றி நடக்க வைக்கவும் செய்து விடுகின்றது. இல்லை என்று உன்னால் சொல்ல முடியாது என் குழந்தையே. நிகழ்வுகளை நான் பார்த்தும் இருக்கின்றேன். பழிவாங்கும் எண்ணமோ, சிலரை வெறுக்கக்கூடிய எண்ணமோ, உதாசீனப்படுத்தக்கூடிய எண்ணமோ, சகிப்புத்தன்மை இல்லாத குணமோ உன்னிடம் இருக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, யார் துன்பமே நினைத்தாலும் நீ அவர்களுக்கு நன்மையையே நினைக்க வேண்டும் என்று என்பதை மனதில் ஆழமாக பதித்து வைத்துக்கொள். சில நேரங்களில் அதை மறந்து ஏன் செயல்படுகின்றாய்? எல்லா நேரமும் நான் உன்னை கவனித்தபடிதான் இருக்கின்றேன். நீ நலமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் அனைத்தையும் இங்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டு வருகின்றேன். எனக்கு முழு ஒத்துழைப்பை நீ தந்தாக வேண்டும். தருவாய் என நம்பி உன்னிடம் வந்து பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். இன்னும் சற்று நேரத்தில் உன்னை முழுமையாக நம்பியதன் காரணமாக அற்புதத்தை நிகழ்த்தி தரப்போகின்றேன். அந்த அற்புதமானது உன் வாழ்க்கையில் நீ இதுவரை காணாத அற்புதம். உன் வாழ்க்கையை பல மடங்கு உயர்விற்கு கொண்டு செல்லக்கூடிய அற்புதம். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவை கட்டக்கூடிய அற்புதம் அது. உன்னுடைய கண்ணீருக்கும் வேதனைக்கும் ஈடு இல்லாமல் இருந்த நாட்கள் முடிந்து இன்பத்திற்கும் சந்தோஷத்திற்கும் வழிவகுக்கக்கூடிய அற்புதம் அது. இன்னும் சற்று நேரத்தில் நீ அதை அனுபவிக்கப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பக்திக்கு பரிசாக நான் கொடுக்க போகும் அற்புதம் இது. இதை பெற்று நீ இனி மகிழ்வாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வாய். உன்னுடைய முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.